ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் பதிமூன்று பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இன்று வியாழன். சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. இந்த புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் ரெண்டு. டேஸ் தின்ற குரங்கு போல முகத்தை வைத்துக் கொள்ளாதே. ஓப்பனிங்கே நல்ல அட்வைஸாக ஆரம்பிக்கிறாங்களே. இஞ்சி தின்ன குரங்கு போலன்னு போட்டுடலாம், இஞ்சி. அப்புறம் சியில் ஆரம்பிக்குது மூணு மேலிருந்து கீழ் என்னன்னு பார்க்கலாம். சிறுவர், சிறுவருக்கு இன்னொரு வார்த்தை மூணு எழுத்துல சிறார். ஈயில் ஆரம்பிக்குது ரெண்டு மேலிருந்து கீழ் என்னன்னு பார்க்கலாம். ஈரோடு கிழக்கு சட்டசபை தொகுதியில் சமீபத்தில் இது நடைபெற்றது. இது வந்து இடைத்தேர்தல் தான். அது என்னங்க எப்போ பார்த்தாலும் இடைத்தேர்தல் வச்சா ஆளுங்கட்சி மட்டுமே ஜெயிக்குது, மற்ற கட்சிகள் வர வாய்ப்பே இல்லை இடைத்தேர்தல்னாலே. பேசாமல் தேர்தல்னு ஒன்று விட்டுட்டு எல்லா எலெக்ஷன்லேயும் வந்து ஆளுங்கட்சியை சேர்ந்த வேட்பாளர்களே வந்து வெற்றி பெற்றவர்களை அறிவிச்சிடலாம் எல்லா எலெக்ஷன்லேயுமே, எந்த கட்சியாக இருந்தாலும். பத்து இடமிருந்து வலம் தேன் ஆரம்பிக்குது. ரதம், ரதத்திற்கு இன்னொரு வார்த்தை தேர். அப்படியே வந்து டையில் முடியுது. ஏழு இடமிருந்து இடமிருந்து வலம் என்னென்னு பார்க்கலாம். தூக்கத்தில் வெளிப்படுத்தும் ஒளி, ஆஹா, அந்த இசையின் பெயர் குரட்டை. ஒன்று மேலிருந்து கீழ் ரேல் ஆரம்பிக்குது. இவற்றின் மூலம்தான் பறவைகள் பறக்கின்றன. இறக்கைகள், இர இக்கைக வராது. சிறகுகள் சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன், சிறகுகள் சரியாக இருக்கும், சிறகுகள். பன்னிரெண்டு இடமிருந்து வலம் இல்லு இரு இருக்குது. பன்னிரெண்டு திருடர், திருடருக்கு வந்து இன்னொரு வார்த்தை கள்வர், கள்வர். பன்னிரெண்டு மேலிருந்து கீழ் கால ஆரம்பிக்குது. ரகசியமாக பேச்சு வழக்கு, ரகசியமாக இருக்குதாம்ப்பா பேச்சு வழக்கில் என்ன சொல்கிறாங்க? காலா ரகசியமாக, காவாக என்ன சொல்ல வர ரகசியம். இருங்க பார்க்கலாம். பதினேழு இடமிருந்து வலம். இயந்திரம், இயந்திரத்திற்கு இன்னொரு வார்த்தை மூணு எழுத்துல கருவி போட்டுடலாம், கருவி. காக்கான்னு வந்துருச்சு. காக்கா என்றால் இரு பன்னிரெண்டு ரகசியமாக பேச்சு வழக்கு, கமுக்கமாக சொல்லாமா? கமுக்கமாக கரெக்டாக இருக்கும். கமுக்கமாக இருக்கிறான் பார் அப்படின்னா ரகசியமாக வச்சுருக்கிறான், ஏதோ விஷயத்த சொல்லாமல் அப்படின்னு அர்த்தம். இருபத்தொன்று இடமிருந்து வலம் கேள ஆரம்பிக்குது. அத்தை பையனை சிலர் ஆங்கிலத்தில் இப்படி அறிமுகப்படுத்துவார். அத்தை பையன்னா கசின்னு.
இங்கே ஏழு எழுத்துல கொடுத்துருக்காங்க. கசின் இன்னொரு நாலு எழுத்து இருக்குது. கசின் பிரதர்னு வாங்க. கசின் பிரதர் அதான் சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன். பீர இது ரேவான் மட்டும் பார்த்துட்றேன். பதினெட்டு மேலிருந்து கீழ். முதல் திருக்குறளின் முதல் சொல் அகர முதல எழுத்தெல்லாம். அகரன்னு போட்டுடலாம். அகர கசின் பிரதர் தான், சந்தேகமே வேண்டாம். ஸோ இருபத்தொன்று அத்தை பையனை சிலர் ஆங்கிலத்தில் எப்படி அறிமுகப்படுத்துவர்? Cousin brother. We இன்னுன்னு இருக்குது. பதினைந்து மேலிருந்து கீழ். பழனியை டேஸ் குடி என்றும் குறிப்பிடுவது ஒன்று. பல பழனியை வந்து ஆவினன்குடி, இது நிறைய தடவை பேசியிருக்கிறோம். ஆவினன்குடி இது வந்து ஆன்மீக மலர்லேயும் நிறைய கேட்டிருக்காங்க ஆவினன்குடி பற்றி. இங்கே ஆள்னு ஒன்று பொருந்தி வருது. இப்போ விழுதுகள் கொண்ட மரம், விழுதுகள் கொண்டது வந்து ஆள், ஆலமரம். சரி, அப்படி இங்கே போயிடலாம். பத்தொன்பது மேலிருந்து கீழ் ஈரில் முடியுது. டேஸ் காலத்தில் ஸ்வெட்டர் அணிவது இயல்பு. குளிர்காலத்தில் தான். குளிர் காலத்தில் ஸ்வெட்டர் அணிவது இயல்பு. கூல ஆரம்பிக்குது. பதி பத்தொன்பது இடமிருந்து வலம். கூட்டம், கூட்டத்திற்கு இன்னொரு வார்த்தை கூ என்பது கும்பல். கும்பல். இருபது மேலிருந்து கீழ் பேல ஆரம்பிக்குது. டேஸ் சந்தையில் ஏற்ற இறக்கங்கள் உண்டு. பங்கு சந்தையில் ஏற்ற இறக்கங்கள் உண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அதில் வந்து நிறைய காமெடிலாம் போயிட்டுருக்கோம். ஒரு சின்ன இது விஷயம் சொல்கிறேன். இலான் மஸ்க்னு ஒருத்தர் இருக்கார், உலகத்தில் மிகப்பெரிய பணக்காரர், இந்த எக்ஸ் நிறுவனத்தின் அதிபர். அதை வந்து ட்விட்டர்னு இருந்ததை வாங்கி எக்ஸ்ன்னு பேர் மாற்றினார். ராக்கெட் விடுவார், சரியா. அதிபர் ட்ரம்ப்புக்கு ரொம்ப க்ளோஸான ஆள். அவர் வந்து டெஸ்லா அப்படிங்கிற ஒரு கார் நிறுவனமும் வச்சுருக்கிறாரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து எப்படிலாம் பங்கு சந்தையை மாற்றம் ஏற்படுத்துகிறார் அப்படின்னு ஒரு இது சொல்லுவாங்க. அவர் வந்து இந்த ஒரு கேள்வி வந்து கிளப்பினார் சோஷியல் மீடியாவில். அதாவது வந்து எக்ஸ் நிறுவனத்தை வந்து தொடர்ந்து இலான் மஸ்கே சிஇஓவாக இருந்து பார்த்துக்கணுமா, இல்லை வேறு ஒருத்தரை போடலாமா? ஏன்னா இலான் மஸ்க்கு ரொம்ப அதிகமான வேலையாக இருக்குது, அதனால் கவனிக்க முடியல, வேறு ஆளை போடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கோம். இதை பற்றி உங்கள் கருத்து என்னென்னு ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு கேள்வி அனுப்புகிறாரு பொதுமக்கள்கிட்ட. பப்ளிக் ஓட்டிங் மாதிரி நீங்களாம் யாரெல்லாம் உங்களோட கருத்துக்களை வந்து ஓட்டு மாதிரி சொல்லுங்கள், ஆம் இல்லை என்று அப்படின்ட்டு. உடனே பார்த்தீங்கன்னா வந்து அந்த டெஸ்லா கார் கார் நிறுவனத்தோட பங்குகள் வந்து தாறுமாறாக ஏற ஆரம்பிக்குது அமெரிக்கா ஷேர் மார்க்கெட்டில். என்னென்னா வந்து இவர் வந்து அந்த எக்ஸ் நிறுவனத்தை வந்து வேறு ஒரு சிஇஓ கிட்ட கொடுத்துட்டாருன்னா முழுவாக முழுசாக வந்து அந்த கார் நிறுவனத்தை வந்து நிர்வகிப்பார். அப்போ வந்து லாபத்தில் நிறைய போகும், ஒரு திறமையான ஆளுன்னு சொல்லிட்டு கார் நிறுவனத்தோட பங்கெல்லாம் ஏறுது. ஏறின உடனே அடுத்த ஒரு ஒரு வாரத்தில் மேலே போயிடுச்சு, உச்சத்துக்கு போனது தெரிஞ்சுன்னா கார் நிறுவனத்தோட ஒரு பர்சன்ட் பங்கு விற்றுட்டார். அதிலேயே பல பில்லியன்கள், பல்லாயிரம் கோடிகள் லாபம் அந்த ஒரு வாரத்துக்குள்ளே. ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்த ஷேர் மார்க்கெட்டோட நிலவரத்துக்கு இப்போ பார்க்கும்போது அவர் கம்பெனி ஷேர்கள் பல்லாயிரம் கோடி லாபத்தில் போகுது. விற்றதில் பல்லாயிரம் கோடி லாபம் இருக்குது. விற்று முடித்த பிறகு இல்லை நானே ரெண்டுத்தையும் பார்த்துக்கிறேன்னு முடிவு பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரெண்டுத்தையும் பார்த்துக்க ஆரம்பிச்சிட்டார். ஸோ பங்கை விற்கிறதுக்காக அவரே ஒரு கேள்வி எழுப்புவார். பங்கு மார்க்கெட்டில் வந்து ஷேர் விலை கூடும், கூடினவுடனே அது லாபம் பார்த்து விற்றுட்டு திரும்ப அவர் வந்து முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தாரோ அதே தான் பண்ணுறாரு, ஒரு சேஞ்சும் இல்லை. மக்களை வந்து ஒரு குழப்ப குழப்பி ஷேர் மார்க்கெட்டில் விலையை கூட்டி லாபம் பார்த்துட்டார்.
பதினாறு மேலிருந்து கீழ் இல்லைன்னு இருக்குது. முதல் திருக்குறளின் முதல் இல்லை லைட்டிங் பதினாறு. வக்கீல் உள்ளே கதவு ஜன்னல் அலமாரி போன்றவற்றில், இது வந்து கீழ் அப்படின்னு சொல்லுவாங்களே, அதுதான் கதவு ஜன்னல் அலமாரி அதெல்லாம் இருக்கிறது. அப்புறம் அப்படியே பதினாலு போயிடலாம். தேல ஆரம்பிக்குது. வறுமை, வறுமைக்கு வந்து தேல ஆரம்பிக்கிற மாதிரி வார்த்தை என்னது? வறுமை தரித்திரம் சொல்லலாம். தரித்திரம் என்றால் வறுமை என்று பொருள். அதுலேருந்து சரித்திரம் படைத்தவர்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. கீழேருந்து போய் பதிமூன்று மேலிருந்து கீழ் இத்து இருக்குது நடுவில். என்னென்னு பார்க்கலாம். கோடைக்காலம் வந்தால் வெயில் ஜாஸ்தியாக தெரியும். வெயில் எப்படிப்பா தெரியும்? கடுமையாக இருக்கும் வெயில். இத்தில் வருது நடுவில். இது தன்னா பதினாலு வறுமை தரித்திரம் தான் வரும். சரி, கோடைக்காலம் வந்தால் வெயில் எப்படி தெரியும்? ஜாஸ்தியாக தெரியும். இத்து வந்துருச்சு. இதுக்கு அடுத்து வந்து தீ போடலாம். அடுத்தது இல்லைன்னா தை போடலாம். யாக தெரியும், தீயாக தெரியும், இத்தியாக தெரியும், அத்தி ஏத்தியாக தெரியும் போடலாமா? ஏத்தி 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 பேசுகிறான்பா. நான் உய அதிகமாக உயர்த்தி வைத்து அதிகமாக தெரியும் அப்படிங்கிறது. ஸோ ஏத்தி என்பது அதிகமாக அப்படின்னு பொருள் வரும். ஸோ ஏத்தியாக தெரியும் என்பது வந்து அதிகமாக தெரியும். வெயில் வந்து கோடைக்காலம் வந்தால் வெயில் அதிகமாக தெரியும், ஏத்தியாக தெரியும். ஏத்தி பேசுதல், ஏற்றி வைத்தல் அப்படின்ட்டு பொருள். ஸோ ஏத்தி பேச்சு வழக்கில் ஏத்தியாக தெரியும், அதிகமாக தெரியும் பொருளில் வரும். இதற்கு வேறு வார்த்தைகள் உங்களுக்கு தெரிஞ்சாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், பொருத்தமான வார்த்தையாக இருக்கணும். சரி, அப்படியே பதினொன்று போயிடலாம். ட என்ன டேஸ் இந்த நேரம் உயிரின் ஒளியாய். இது பாட்டில்ல. கூந்தலில் நுழைந்த கைகள் ஒரு கோலம் போடுதோ, தன்னிலை மறந்த பெண்மை அதை தாங்காதோ, ஊதட்டில் துடிக்கும் வார்த்தை அது உலர்ந்து போனதோ, உள்ளங்கள் துடிக்கும் ஓசை இசையாகாதோ, மங்கை இவள் வாய் திறந்தால் மல்லிகை பூவாசம், கோடையெல்லாம் பெண் பெயரை உச்சரித்தே பேசும், யார் இவர்கள் இரு பூங்குயில்கள், இளங்காதல் மான்கள், என்ன சத்தம் இந்த நேரம். அருமையான பாட்டு, எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடல். புன்னகை மன்னன் படத்தில் வர பாடல் இது. சரி, சத்தம் போட்டாச்சு. என்ன சத்தம்? அதே மாதிரி சித்தமும் போட்டாச்சு. பேசி பாட்டிக்கிட்டே தலையில் அடிபட்டதால் டேஸ் கலங்கி போச்சு, சித்தம் கலங்கி போச்சு. ஆறு மேலிருந்து கீழ் இம்ல முடியுது. ஆரத்தை போல் இரு மடங்கு. ஆரத்தை போல் இரு மடங்குனா ரெண்டு மடங்கு வருது விட்டம்.
அப்படியே எட்டு இடமிருந்து வலம் இட்டில் முடியுது. என்னென்னு பார்க்கலாம். ஏமாற்றுக்காரன் ஆங்கிலத்தில் ஏமாத்துக்காரனா சீட்டு. அப்படி ஐந்து மேலிருந்து கீழ் பார்க்கலாம். இரண்டாம் எழுத்தை குறிலாக கொண்டால் நாக்கினால் அறிவது. நாக்கினால் அறிவது ருசி தான். இதை சீன்னு இருக்குது. இதை இரண்டாம் எழுத்தை குறில் சி அப்படின்னு வச்சிங்கன்னா ருசி, சின்னு போட்டிங்கன்னா அது சீட்டு. சரி, ருவின்னு வருது. என்னென்னு பார்க்கலாம். நாலு குற்றாலம் நயாகரா என்றதும் நினைவுக்கு வருவது அருவி. அப்புறம் இங்கே ஒரு சின்ன வார்த்தை இருக்குது, கூல ஆரம்பிக்குது. இருபத்தி ரெண்டு உடலை சுத்தம் செய் குழி அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. அப்படியே நான் க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் விடைகளை சரி பார்த்துக்கலாம். இந்த பதிமூணு மட்டும் உங்களுக்கு வேறு பொருத்தமான, நான் ஏத்தியாகன்னு போட்டிருக்கேன், அதுவும் பொருந்தி வரும். வேறு வார்த்தைகளும் வர வாய்ப்பு இருக்கின்றன. உங்களுக்கு வேறு வார்த்தைகள் தெரிஞ்சால் பொருத்தமாக தெரிஞ்சுன்னா அப்படியே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.